எங்கள் கொள்கை தலைவர்கள் வழியில் எப்போதும் நடப்பதினால் தவெக எப்போதும் உயர்ந்து நிற்கிறது. பெரியார் சாதி ஒழிப்பு என்ற சொல் உருவாவதற்கு முன்பே சாதி சங்கிலியை தகர்த்தெறிந்தவர். சுயமரியாதை என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது புரட்சி. காமராஜர் நேர்மை தெளிந்த பார்வையுடன் திராவிட ஒளியை ஏந்தி நின்றவர். டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் சுரண்டலுக்கு எதிரான குரலை சட்டமாக இயற்றி அதை நம் உரிமையாக மாற்றியவர். உண்மையான சமத்துவம் என்பது வாழ்வியல் என்பதை ஆணித்தனமாக உரக்கச் சொன்னவர் ராணி வேலு நாச்சியார். விடுதலை போராட்டம் என நாம் உணர்வதற்கு முன்பே ஆங்கிலேயரின் அடக்குமுறையை எதிர்த்து தன் எழுச்சியுடன் போரிட்டவர் அஞ்சலை அம்மாள். சிறைக்கு செல்ல அச்சமில்லை, ஆனால் அநியாயம் சமூகத்தில் நிகழக்கூடாது என அஞ்சியவர். அநீதிகளுக்கு எதிராக கொதித்தெழுந்தார். தாயாக, போராளியாக, அடக்குமுறைக்கு எதிரான உருவமாக திகழ்ந்தார். இவர்கள் எங்களுக்கு வெறும் வரலாற்று தலைவர்கள் அல்ல, இவர்கள்தான் தவெகவின் உயிர் மூச்சு. இவர்கள் பற்ற வைத்த தீயை நாங்கள் ஏந்தி நிற்கிறோம். சமூக நீதி, சமத்துவம், உண்மை, இதுதான் தவெக.